வேயுரு தோழிவங்கன் விடமுண்ட கண்கள் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உடமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன்வியாழன் வெள்ளி சனிவாம்பிரண்டும் உடனே ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கும் மிகவே. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஒரு குலமோ சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் விற்பனவும் தோற்றுவிப்பாய் நீ துணையா என் நெஞ்சை துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி மணி நீ முத்து நீ இறைவா நீ எருந்த செல்வனும் நீயே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே போகமும் திருவும் புனைப்பானே பின்ன என் விடையைப் பொறுப்பானே பிழையலாம் தவிர பணிப்பானே இன்ன தன்மை என்றறிய ஒன்னா எம்மானை எளிவந்த பிரானே அன்னம் வயிறும் புயல் பழை பெயர் பழனத்தனி ஆரூரானே மறக்கலுமாமே. அன்றே எந்த ஆவியும் உடலும் உடமையும் எல்லாம் குன்றே எனையா எனையாட்கொண்ட போதே உண்டிலையோ இன்று ஓ இடையூர் எமக்கு உண்டோ எந்தோன் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் யானோ இதற்கே நாயகமே. கற்றவர் விடுங்கோ கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலே மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவேலி மிழலை விட்டிருந்து கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ஆறார் வந்தார் அமர குலாத்தில் அணியுடையாதிரினால் நாராயணுடு நான்முகன் அங்கேயும் இரவியும் தேரார் வீதியில் தேவரும் தேவர் குலாங்களும் எனைத்து நிறைந்து பாராத புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. நன்கு வெள்ளிலேயே பந்தனைந்து நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தே தொழுதிகளும் பொழுது உன்னுடைய நினைப்பதனே முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான். இரவாத என்ப அன்பு வேண்டி இரவாத என்ப அன்பு வேண்டி பெண் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னு வேண்டும் யார் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். ஆகி இனிமையுமாகி வருவோனே இருநிலம் மீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருகுகளாடி மகிழ்கதிர் கூறும் வடிவோனே பணமுறை வேடர் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமோ உடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியனவாடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே.